Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது லோட்டஸ் டியூபரை வந்து நிறைய பேர் வந்து சரியான முறையில் எப்படி நடுறதுன்னே தெரியாமல் இருக்கீங்க இன்னும். அது சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆகுது நான் டியூபர் எடுத்து. ஒரு மாதமாக நான் தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கேன். ரன்னர் எப்படி வந்திருக்கு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஒரே ஒரு க்ரோத் டிப் சின்னதாக இருந்தது, இதில் இவ்வளோ வேர் விட்டு ரன்னர் க்ரோத் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஃபஸ்ட்டு லோட்டஸ் வந்த உடனே நடக்கூடாது. வாட்டர் லில்லி ஃப்ளவரிங் பிளான்ட் வந்தால் மட்டும்தான் அப்படி நடணும்னு நான் சொல்லுவேன். லோட்டஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணியில் போட்டு வச்சு இந்த மாதிரி ரூட் வந்ததுக்கப்புறம் நட்டோம்னா பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு கூட இந்த போர்ஷனை தனியாக கட் பண்ணி நட்டு விடலாம். ரூட் வந்ததுக்கப்புறம் தான் நடணும். ஏன்னா அப்புறம் வாட்டர் லோட்டஸ் வந்து ரூட் வராமல் நட்டோம்னா அழுகி போயிடும், கண்டிப்பாக அழுகி போயிடும். இப்போ நானே வந்து ரெண்டு டியூபர் கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு டியூபர் ரூட் ஃபார்ம் ஆகிருக்கும், இன்னொரு டியூபர் ரூட் ஃபார்ம் ஆகாது. இதை தெரியாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரூட் ஃபார்ம் ஆகிருக்கிறது வந்து நல்லா வளர்ந்துருச்சு, இது ஏன் வளரலை அப்படின்னு கேட்குறாங்க. பட் எல்லா நேரமும் எனக்கு வந்து சொல்லிகிட்ருக்க முடியாது இல்லையா, எல்லா சம்டைம்ஸ் மறந்துடுவேன். பாருங்கள், இதெல்லாம் போட்டு ஒரு மாதம் ஆகுது. இருந்தாலும் இதை வந்து பிளான்ட் பண்ணியிருக்கணும். இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கணும், முடிச்சு பண்ணிகிட்டு இருந்தால் இந்த சைடில் வர க்ரோத் டிப்பெல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கும். எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால நான் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி நாளைக்குள்ளே நான் பிளான்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோட்டஸ் டியூபரு தண்ணியில் நம்ம எத்தனை நாள்னாலும் போடலாம். அப்போ வந்து நமக்கு வந்து வெயிலில் வைக்கணும். நிழலில் வச்சிட்டோம்னாலும் அழுகி போயிடும். வெயிலில் வைக்கணும். நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வச்சிட்டோம்னா தண்ணி நிறையா ஊற்றி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா வெயிலில் வைக்கணும். அப்போ நமக்கு நல்லா வந்து ஸ்ப்ரவுட்ஸ் அந்த ரூட் வந்துடும். ரூட் வந்ததுக்கப்புறம் நம்ம நட்டு வைக்கலாம். இப்போ நான் காட்டிகிட்டு இருந்த வாட்டர் லில்லி பார்த்திங்கன்னா அசப்பட்டியன் அப்படின்ற வெரைட்டி. அதில் வந்து டியூபர்ஸ் இருக்குது. ஒரு கஸ்டமர் எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி வச்சுட்டு இருந்து இப்போ வரைக்கும் அவங்க பே பண்ணவே இல்லை. அது வேணும் அப்படின்றவங்க வந்து வாட்ஸ்அப் வாங்க. அடுத்து லக்ஷ்மி டியூபர் இருக்குது. லக்ஷ்மி டியூபரும் ரெண்டு டியூபர் இதில் சேல் ஆகிடுச்சு. பாருங்கள், இது நல்ல ரூட் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொடுத்தேன்னா இப்போ நட்டு வைக்கலாம் நீங்கள். இந்த போர்ஷன் வந்து ஃபுல் பெ பெரிய லென்த்தாக இருக்குது. டியூபர் தின்னாக இருந்தாலும் இது வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. இந்த இடத்துல நான் கட் பண்ணிவிடுவேன். நான் பெரிய விரல் வச்சுருக்கேன்ல, அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இந்த போர்ஷனை நானே வச்சுப்பேன். டூ ஹண்ட்ரட் இந்த டூ ஃபிஃப்டி இந்த டியூபர் இது ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. இந்த ஒரு டியூபர் இப்போ அவைலபிளாக இருக்குது. இது வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வே லக்ஷ்மி டியூபர் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்குறீங்க. இந்த டியூபர் ஒன்று அவைலபிளாக இருக்குது. இதுவும் நான் கட் பண்ணிட்டு தான் கொடுப்பேன். அப்புறம் இந்த ஒரு ஹெட் ஒன்று மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த டியூபரில் பாருங்கள், க்ரோத் டிப்பு அந்த ரன்னர் போயிடுச்சு. இங்கே ஒரு நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு வந்து ரன்னர் க்ரோத் இருக்குது. இதுவும் வந்து வளர்ந்து வரும். இந்த டியூபரும் அவைலபிளாக இருக்குது. இது வேணும் அப்படின்னாலும் இந்த அளவுக்கு டியூபர் வச்சாவே போதும். பட்டு இந்த சைஸில் வச்சா உடனே பூ பூக்குமானா கண்டிப்பாக பூக்காது. நெக்ஸ்ட் டைம் நம்ம ரீபாட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நான் எஸ் ஒன் எடுக்காக எடுத்து வச்ச டியூபரு. இது வந்து அமெரிப்பியோ சாரி அமெரிக்க மேலியா. அமெரிக்க மேலியாவில் நான் சேல் பண்ணிவிட்டு இந்த தின்னாக இருக்கிற டியூபர்ஸை நான் வச்சுருந்தேன். எப்படி ஸ்ப்ரவுட்ஸ் வருது பார்த்துட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வச்சுருந்தேன். இதில் வந்து நல்ல ஹெல்த்தியான ரன்னர் சாரி டியூபர் தான் இது. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ரன்னர் க்ரோத் இருக்குது. இந்த இடத்துல க்ரோத் இருக்குது இல்லைங்களா? இந்த இடம் வந்து இப்படியே நம்ம வைக்கலாம். ரொம்ப சரி தின்னாக இருக்குது, இது எப்படி நம்ம பார்த்துட்டு கொடுக்கலான்றதுக்காக வச்சுருந்தேன். இதில் வந்து ஒரு டியூபர் சேல் ஆகிடுச்சு, மீதி மூணு இருக்குது. அமெரிக்கா மேலியாவில் அமெரிக்கா மேலியா பாருங்கள், இந்த மாதிரி பிளாக்காக இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பிளான்ட் பண்ணிட்டோம்னா நல்லா வளர்ந்து வந்துடும். அமெரிக்கா மேலியாலாம் ஒரு சின்னதாக ஒரு ரன்னர் வச்சா கூட நமக்கு பூ வரக்கூடிய ஒரு வெரைட்டி. பாருங்கள், இந்த இடத்துல கூட ஒரு க்ரோத் டிப் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான டியூபர். அது இது பார்த்திங்கன்னா தின்னாக இருந்தாலும் இதில் நாலு இடத்துல க்ரோத் டிப் இருக்குது. காயின் லீஃப் கூட வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் கொடுக்குற பிளான்ட்டை வந்து நீங்கள் அப்படியே நட் டியூபரை அப்படியே நட்டுக்கலாம். பட் நான் ரூட் ஃபார்ம் ஆகாமல் வரும் பாருங்கள், அது வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சு ஒரு டென் டேஸ் ஆனாலும் பரவாயில்ல, இமேஜ் எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பிளான்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரும் வாங்குறது ஒரு இப்போது டூ ஹண்ட்ரட் அப்படின்றது ஒரு சிலருக்கு அது பெரிய அமௌண்ட்டாக கூட இருக்குது இல்லையா? அதை வந்து நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும், நம்ம காசு போட்டு வாங்கிட்டு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதனால் சொல்கிறேன், இந்த டியூபரை வந்து சேல் இந்த டியூபர் இன்றைக்கி பேக் பண்ணி போகுது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அடுத்து இதில் பெரிய டியூபர் இருக்குது, ரொம்ப நல்லாவே இருக்குது. இதில் வந்து இன்னும் இது ரன்னர் வரல, சாரி வேர் வரல. வேர் வந்து வந்ததுக்கப்புறம் கூட நட்டுக்கலாம். ரொம்ப பெரிய டியூபர், ரொம்ப பெரிய டியூபரில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேர் வரும். மீடியம் அந்த சின்ன சின்ன டியூபர்ஸில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேர் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து இது வந்து ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவோட டியூபர்ஸ்லேயும் வந்து ரன்னர் சாரி வேர் வந்துருச்சு. பாருங்கள், இந்த இடமெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நடணும். பாருங்கள், இங்கே ஒரு க்ரோத் டிப் இருக்குது. சின்ன டியூபர் தான், இதில் எத்தனை க்ரோத் டிப் இருக்குது. இது இன்றைக்கி நான் பேக் பண்ண போகிறேன். பாருங்கள், லீஃப் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிளான்ட் பண்ணோம்னா அந்த லீஃப் வந்து தண்ணிக்கு வெளியே வந்து சன்லைட், அந்த சூரிய வெளிச்சத்தில் நமக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் இதில் வந்து நமக்கு வந்து அதோட அதுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை எடுத்துக்கும். அதனால தான் ரூட் வரணும், காயின் லீஃப் வரணும்னு நம்ம சொல்கிறது. ரூட் வந்துருச்சுன்னா அது வந்து காயின் லீஃப் வந்து நமக்கு இது சூரிய வெளிச்சத்தில் நல்லா வளர்ந்து வந்துடும். அதனால தான் சொல்கிறது, நான் இந்த வீடியோவே அதனால தான் எடுத்து அப்லோட் பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரூட் வந்துருச்சு பாருங்கள். இந்த டியூபர் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரூட் வந்ததுன்னா நம்ம வந்து நட்டு வச்சுக்கலாம். அதே நாளில் தான் எடுத்தேன். இப்போ நான் காட்டினேன் இல்லைங்களா, அந்த டியூபர் எல்லாம் எடுத்த அன்னைக்கு தான் இந்த டியூபர் எடுத்தேன். பட் இதில் பார்த்திங்கன்னா வேர் வரல இன்னும். நான் தண்ணியில் தான் போட்டு வச்சுருக்கேன், இன்னும் சேல் பண்ணல. ஹல்க் அப்படின்ற வெரைட்டி. இதில் மூணு இடத்துல க்ரோத் டிப் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து வேர் வரல. ஒரு ஒரு டியூபர் ஒரு ஒரு மாதிரி வேர் வரும். ஏன்னா இதை வந்து நான் மண்ணில் போ நட்டு வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக இது அழுகி போயிருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல கூட ஒரு க்ரோத் டிப் இருக்குது. ஸோ இது வந்து இன்னும் கூட ஒரு ஒன் வீக் தண்ணியில் போட்டு வைக்கலாம். டியூபர் லோட்டஸ் டியூபரு தண்ணியில் போட்டு வைக்கிறதுனால அழுகி போகாது, அது நல்லா தான் இருக்கும். வந்துச்சு நம்மக்கிட்ட ஆர்வமாக நட்டு வச்சிடுறது தான், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட வந்த உடனே நமக்கு ஒரு லோட்டஸ் கிடச்சிச்சின்ற ஒரு ஆசையில் நடுறது தான். அந்த மாதிரி அந்த மாதிரி நட்டு வைக்கக்கூடாது. அந்த வேர் வருதா வருது வந்ததுக்கப்புறம் அதை பார்த்துட்டு நம்ம வேர் வந்துடுச்சு, காயின் லீஃப் வந்துடுச்சு அப்படின்றதுக்கப்புறம் தான் நடணும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்குறது நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூ பூத்துருக்கு அப்படின்னு பார்ப்போம். இது வந்து பிஸ்தா, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒயிட் ஷேட் தான், பட் லேசாக பிஸ்தா க்ரீன் இருக்குது. அந்த உள்ளே வந்து சீட் பாட் பிஸ்தாவோட வச்ச மாதிரி இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, இதுக்கு பிஸ்தா க்ரீன் அப்படின்னு பேர் வந்திருக்கு. பட்டு நம்மளோட ஒயிட் பியோனி மாதிரி தான் ரொம்ப சூப்பராக நிறைய பெட்டல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பிஸ்தா க்ரீனு. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. இது அதுக்கு முன்னாடி பூத்த பூ போல் நான் பார்க்கல. இது வந்து அதோட ஸ்டாண்டிங் லீஃபு. இதிலிருந்து நமக்கு இன்னொரு மொட்டு வரும். பட் இதை வந்து நம்ம தண்ணிக்குள்ளே இருக்கும்போது மொட்டை தொடக்கூடாது, அதனால் நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. அடுத்து நம்ம பார்க்குறது கர்ணா. கர்ணா வந்து இப்போ வந்து நிறைய பூ பூத்துட்டு இப்போ சின்னதாக பூ பூத்துருக்கு. இந்த பூ வந்து ரொம்ப அழகாக இருந்தது. பட் பெரிய பூவை விட நான் எப்போவுமே இந்த மாதிரி சின்னது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதனால் நான் இதை வீடியோவாக எடுத்திருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது. பெட்டல்ஸ் பாருங்கள், வரைஞ்சி வச்ச மாதிரி இந்த கோலத்துலலாம் வரைவோம்ல ட்ராயிங்கில், அப்படி இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் இதை நான் வீடியோ எடுத்தேன். ஷார்ட் வீடியோவை கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். ரொம்ப சூப்பரான பெட்டல்ஸ், நிறைய பெட்டல்ஸோட ரொம்ப சூப்பரான வெரைட்டி இது. நிறைய பூ கொடுத்துருச்சு, இன்னும் கூட மொட்டு வந்துகிட்டே இருக்குது. பூ பூக்கிறது நல்லது தானே. நிறைய பேர் இப்போ சேல் பண்ணுறவங்களாம் டார்மெண்ட்ஸ் எப்போ போகும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அப்புறம் இது எம்பேபே. எம்பேபே இவ்வளோ ஹைட்டில் வந்து பூ வருதுன்னு எனக்கு தெரியல. இது ஒரு பவுல் வெரைட்டி அப்படின்னு தான் எனக்கு கொடுத்தாங்க. பட் இந்த சீசனுக்கு நமக்கு நல்ல ஹைட்டில் பூ வந்திருக்கு. சம்மரில் இவ்வளோ ஹைட் வராது, எந்த பிளான்ட்டுமே சம்மரில் வராது. இந்த நம்ம ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மந்தில் வந்து நமக்கு நல்லா ஹைட்டில் வந்து பூ கொடுக்கும். அதே வந்து சம்மரில் ஒரு அடி கம்மியாக தான் இருக்கும். இப்போ இருக்கிறதுலையே ஒரு அடி கம்மியாக தான் வரும். அப் அப்புறம் நம்ம பார்க்குறது கிவி. கிவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவாக விரிஞ்சு வந்திருக்கு.
ஸோ அது வந்து நான் கொஞ்சம் லேசாக விரித்து விட்டேன். பாருங்கள், அந்த உள்ளே வந்து எல்லோ சீட் போடும், வெளியே அவுட்லைன் வந்து ரொம்ப ஒரு பர்பிள் ஷேடில் எனக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. இது என்ன ஷேட் அப்படின்ட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிங்க்கு பிங்க்காகவும் இல்லாமல் ஒரு மாதிரி பர்பிளாகவும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஷேடில் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு மெச்சூர்டு ப்ளூமர் தான். ரொம்ப நல்லா ஹ ஹைட்டில் வந்து நல்லா ரொம்ப நாள் வச்ச செடி தான் இது. ரொம்ப சூப்பராக பூத்துருக்கு. ரொம்ப ஹைட்டில் வந்து ரொம்ப நல்லா பூத்துருக்கு. அடுத்த மொட்டு இங்கே இருக்குது. அடுத்த மொட்டு பாருங்கள் இங்கே வந்துட்டுருக்கு. ஸ்டாண்டிங் லீஃப் வந்து அது கூடவே வந்து மொட்டு வரும். லோட்டஸ் வளர்க்குறதுன்றது கண்டிப்பாக பெரிய வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் நான் நினைப்பேன். ஏன்னா லோட்டஸ் வந்து அவ்வளோ நல்லது வீட்டில் வைக்கிறது. அடுத்து இது பார்க்குறது பிங்க் மிஸ்டில் டியூபர், சாரி சீடு. இந்த சீடு வந்து நல்லா மெச்சூர்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதுலேயே நான் ரெண்டு சீட் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து வளர்ந்துருக்கான்னு பார்த்தேன், பட் ஸ்ப்ரவுட் வரல. சீடை வந்து நம்ம தேய்ச்சி போடணும். அந்த பேப்பர் வந்து கார்பெண்டர் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த பெயிண்டர், அந்த பேப்பரில் வந்து தேய்ச்சி போடணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம், நான் நெக்ஸ்ட் இந்த சீடு எடுத்துகிட்டு நான் வளர்க்குறேன். நமக்கு ஒரு புதுசாக ஒரு ஹைப்ரிட் கூட கிடைச்ச மாதிரி இருக்கும். பிங்க் பிங்க் மிஸ்டில் ஏன்னா தேன் பூச்சி அங்கங்கே போயிட்டு உக்காந்துட்டு வரும்போது நியூ ஹைப்ரிட் கூட நமக்கு உருவாகலாம். அடுத்து இங்கே பார்க்குறது வட்சானா. வட்சானா பார்த்திங்கன்னா நமக்கு லக்ஷ்மியும் தம்மு மாதிரியும் இருக்குது. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ரொம்ப சூப்பராக பூ அதுவாக பூத்து வந்திருக்கு. பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அவ்வளோ அழகாக இருந்தது. வெயிட் தாங்க முடியாமல் அப்படியே சாஞ்சிடுச்சு. க்ரீன் பிஸ்தா, அந்த பிஸ்தா க்ரீனும் இந்த வட்சானாவும் இப்படி தான் சாஞ்சிடுச்சு. அடுத்து இது பிங்க் மிஸ்ட்டு. பிங்க் மிஸ்ட்லாம் நிறைய பூ விட்டுட்டே இருக்குது. இது இப்போ பார்த்திங்கன்னா எதுக்குமே நான் டிஏபி கொடுக்கல. எல்லாம் கவுடங் மேன்யூரும் மண் மட்டும்தான் போட்டு பிளான்ட் பண்ணியிருந்தேன். டிஏபி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூட பூ கொடுத்துருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் இன்னும் டிஏபியே கொடுக்கல. இது வந்து பிங்க் க்ளவுடு. பிங்க் க்ளவுடில் வந்து பூ பூவை பார்த்துட்டு நிறைய பேர் டியூபர் கேட்குறீங்க. அந்த மாதிரி பூ பூத்துட்ருக்கும்போது டியூபர் கேட்கக்கூடாது. ஏன்னா பூ வந்து பூத்துட்ருக்கும்போது டியூபர் இருக்காது. பூ இல்லாமல் நீங்கள் வே தெரியாமல் கேட்குறீங்க, அது எனக்கு புரியுது. அப்போது வந்து ஒரு ரன்னர் இருந்தால் கூட நான் கொடுத்துருவேன். ரன்னர் கூட வந்து இந்த சீசனுக்கு நல்லா வளர்ந்து வந்துடும். டியூபர் வந்து இதில் பிங்க் க்ளவுடில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது எல்லாமே பிங்க் க்ளவுடோட ப்ள தொட்டி தான். ஏன்னா ஒரு இதெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக வந்து டியூபர் கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பிங்க் க்ளவுடு. அடுத்து ஒரு டப்பு நான் காட்டுறேன் பாருங்கள், ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யாவில் நான் டியூபர் எடுத்துட்டு அப்படியே ரன்னரை வந்து மறுபடியும் அதே தொட்டியில் அழுத்தி விட்டுருக்கேன். நல்லா வளர்ந்து வருது. செடிக்கு எந்த பாதிப்பும் வரல. இதை நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவை கூட நான் பண்ணுறேன், அது எப்படி அது எப்படி மறுபடியும் அதே தொட்டியில் நம்ம பிளான்ட் பண்ணுறதுன்னு. ஏன்னா நம்ம போட்ட கவுடங்க மேன்யூரோட காரம் வந்து போயிடுது போல். அப்புறம் அந்த கவுடங் மேன்யூரும் மண்ணும் மிக்ஸ் ஆனாலும் அடுத்த முறை வந்து செடி நல்லா வளருது. அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பற்றி நான் ஒரு வீடியோ கூட நான் போடுறேன். ஏன்னா தெளிவாக ஒரு வீடியோ பண்ணால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் இன்றைக்கி எல்லா பூவையும் பறிச்சிட்டேன். அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பூ காட்டாமல் விட்டுட்டேன். ஒயிட் பியோனியும் அகீலாவும் நான் காட்டல. பாருங்கள், இன்றைக்கி நான் பறிச்சிட்ட பூ இது. ஏன்னா நான் தொ அப்படியே செடியிலையும் விடுறதில்ல. கொஞ்சம் பூ பறித்து நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அம்மா கிட்டே கொடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது அகீலா, இது வட்சானா. வட்சானா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கலர் அது. கண்டிப்பாக இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அண்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.